ஏடி, நாளைக்கு எக்ஸாமுக்குலாம் நீ படிச்சிட்டியா? ஆமாம்மா, எங்க அம்மா வெளிய போயிருக்காங்க, அதனால தான் உங்ககிட்ட கொஞ்ச நேரம் ஃப்ரீயா பேசலாம்னு போன பேசிட்டு இருக்கேன். நேத்து கிளாஸ்ல நடந்ததா? ஆமா ஆமா, அவங்க நடத்துறப்பயே என்னால சிரிப்பு தாங்க முடியல போ. ஆமா ஆமா. ஏண்டி உன்னை பரீட்சைக்கு படிக்க சொன்னா நீ ஃபேனை போட்டுக்கிட்டு மூஞ்சில காத்து அடிக்க யாருக்கிட்ட நீ போன பேசிக்கிட்டு இருக்கற? வர வர இந்த வீட்ல என் பேச்சு எடுபட மாட்டேங்குது. பேப்பர்லாம் கீழே கிடக்குது, நீ என்ன இப்படி ஜாலியா போன பேசிக்கிட்டு இருக்கற? உங்ககிட்ட நான் என்ன சொல்லிவிட்டு பார்வதியை பார்க்க போனேன்? பூனை வந்துருண்டி, பால் சாப்பாடுலாம் உருட்டி புருண்டி பாத்து கோடின்ட்டு தானே சொல்லிவிட்டு போனேன். நீ என்னடி பண்ணிக்கிட்டு இருக்கறீங்க? யாருக்கிட்ட போன பேசிக்கிட்டு இருக்கற? அம்மா, நான் என் ஃப்ரெண்டு கிட்ட தாம்மா எக்ஸாம் பேப்பரை டவுட் கேட்டுக்கிட்டு இருந்தம்மா, வேற யாருக்கிட்டமே பேசலம்மா நானு. ஏம்மா இப்படி என்ன அடிக்கிறீங்க?
வர வர வாய் ஜாஸ்தி ஆகுது, வாயிலே குத்துன முடியும். உன்ன உன்ன என்ன பண்ற பாரு. இருக்கிற சாப்பாடுலாம் அங்க என்ன பண்ணி வச்சிருக்குதோ அந்த பூனை வேற.
அம்மா விடுங்கம்மா, அடிக்காதீங்கம்மா, வலிக்குதுமா, தலையில அடிக்காதீங்கம்மா, கண்ணாடியை புடுங்காதீங்கம்மா, எனக்கு கண்ணு எரியுதுமா, அதனால தான் கண்ணாடி போட்டிருக்கிறேன், கண்ணு எடுக்க எடுக்காதீங்கம்மா, எடுக்காதீங்கம்மா.
இந்த வாயெல்லாம் உங்க அப்பா கிட்ட இருந்து வந்தது. பிள்ளைங்களுக்கு செல்லம் கொடுக்காதையா கொடுக்காதையான்னு பல வாட்டி சொல்லிவிட்டேன். இப்படி பாத்துக்கு சொல்லிவிட்டு விட்டுட்டு போனா கால் மேல காலை போட்டுக்கிட்டு கண்ணாடியை போட்டுக்கிட்டு போனை பேசிக்கிட்டு இருக்கிறான். மறுட்டு உங்க அப்பனை முதல் ரெண்டு சாத்து சாத்துறேன், அப்புறம் உன்ன ரெண்டு சாத்து சாத்துறேன் பாரு வாயை பார்த்து.
ஓஹோ, நல்லா சத்தம் கேக்குது. அங்க அக்கா காரிக்கு அம்மா கிட்ட பூஜை சரியா விழுந்துகிட்டு இருக்குது. வாங்கு வாங்கு, நல்லா வாங்கு. எத்தனை வாட்டி அம்மா கிட்ட என்ன மாட்டி விட்டுட்டு நீ சிரிச்சிருப்ப. செக்க போடு போடு ராஜா, ஏன் காட்டுல மழை பெய்யுது, இன்னும் கொஞ்சம் போய் பவர் ஏத்தி விட்டுட்டு வரலாமா? அப்பதான் பூஜை நல்லா நடக்கும். என்னம்மா ஏமா என்ன போட்டு இப்படி அடிக்கிற? எப்ப பார்த்தாலும் உங்க அண்ணுக்கு நானே தான் சிக்கணும்னா. நீ போய் வேணா கிச்சன்ல பாத்துட்டு வாமா, பூனைக்கு என்ன உருட்டி வச்சிருக்குதா இல்லையான்னு.
ஏய் வரண்டி போய் இப்ப கிச்சன்ல பாத்துக்க போறேன். சாப்பாடு கீப்பாடு கீழே அந்த பூனை உருட்டி வச்சிருந்தது அவ்வளவுதாண்டி. நீ என்கிட்ட செத்த மவள. உங்க அப்பா வேற மதியம் பசியோட வருவாப்ல, நான் என்னத்துக்கு சோறு போடுறது? நான் போய் இப்ப பாத்துட்டு வரேன்.
அடே அப்பா, என்ன உத என்ன அடி. கொஞ்ச நேரம் போன பேசுறதுக்கு என்ன அடி அடிக்கிறாங்களே. போன ஜென்மத்துல ஏதாவது பாக்ஸிங் கத்திருப்பாங்களோ?
ஐயோ எல்லாம் போச்சே, எல்லா சாப்பாடும் இப்படி இந்த பூனை தட்டி விட்டுருச்சே. அவரு வேற மதியம் சாப்பாட்டுக்கு வேற வருவாரே. இப்ப நான் என்னத்த பண்றது? எப்படி அவசர அவசரமா சமைக்கிறது? பிள்ளைங்களுக்கு என்னத்த சோத்த போடுறதுன்னு தெரியலையே.
என்னக்கா அம்மா கிட்ட நல்லா அடி வாங்குனியா? ஏய் எரிச்சல கிளப்பாத, இங்கிருந்து கம்முனு போயிரு. இங்க பாருக்கா, உனக்கெல்லாம் ஐடியா வேணும்னா இந்த ரேணு கிட்ட கேளு. நல்லா கழுவுற மீனுல நழுவுற மீன் பாத்துக்கோ. அம்மா கிட்ட எந்தெந்த சமயத்துல எப்படி எஸ்கேப் ஆகணும்னு எனக்கு தான் தெரியும். உன்ன மாதிரிலாம் மாட்டிக்கிட்டு நான்லாம் அடி வாங்க மாட்டேன். ஏடி பேசாம போயிரு, என் கோபத்தை கிளப்பாத. என்னக்கா நீ, நான் எத்தனை வாட்டி அம்மா கிட்ட எஸ்கேப் ஆயிருக்கிறேன் தெரியுமா? படிக்கிறேன்னு சொல்லிவிட்டு புக்குக்குள்ள போன வச்சுக்கிட்டு படமா பார்த்துருக்கிறேன், நிறைய கதை புத்தகம்லாம் படிச்சிருக்கிறேன். என்ன மாதிரி எஸ்கேப் ஆக தெரியணும். என்னடி சொல்ற? புக்ல போனை வச்சுக்கிட்டு படிக்கிறியா? ஏண்டி இதுக்கு தான் ரெண்டு பேர்த்தையும் இவ்வளவு கஷ்டப்பட்டு உங்க அப்பன் படிக்க வச்சுக்கிட்டு இருக்கிறாரா? போனை பாக்கிறதுக்கும் கதை புத்தகம் படிக்கிறதுக்கும். வர வர வாயும் உனக்கு ஜாஸ்தி ஆகி போச்சு. இந்த சின்ன கழுதைக்கு காலை உடைக்கிறேன் பாரு இப்ப.
அம்மா, நீங்க எப்பமா வந்தீங்க? உங்களை நான் கவனிக்கவே இல்லையே. போடுமா போடுமா, நல்லா போடுமா. பாரு உண்மையெல்லாம் எப்படி வெளிய வருது பாரு. எனக்கு அடி உழுவுதாடின்னு நீ சிரிச்ச, இப்ப நீ அடி வாங்கு, நான் சிரிக்கிறேனா இல்லையான்னு பாரு. சட்டு போடு போடு ராஜா, ஏன் காட்டுல மழை பெய்யுது. வாங்கு வாங்கு, நல்லா வாங்குடே. அப்பா வரட்டும், உன் நல்லா போட்டு விடணும் இல்லையான்னு பாரு. இன்னும் ஏடி, நானே வச்சிருந்த சாப்பாடெல்லாம் பூனை தள்ளி விட்டுருச்சே. உங்க அப்பா மதியம் வந்தா என்ன சோறு போடுறதுன்னு கவலையில இருக்கேன். நான் இப்படி ஏமாத்தினேன், நீ இப்படி ஏமாத்தினேன்னு ரெண்டு பேரும் கதையை பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. சரி சரி, நான் போய் நம்ம மாடன் புள்ள என்ன சமைச்சிருக்குதுன்னு பார்த்து கேட்டுட்டு வரேன். ஏதாவது மதியம் சோறு கீறு வச்சிருந்தானா அவகிட்ட இருந்து வாங்கிட்டு வரேன்.
நித்த நித்த நெல்லு சோறு நெய் மணக்கும் கத்திரிக்காய், நேத்து வச்ச மீன் குழம்பு என்ன இழுக்குதையா. என்னதான் மீன் குழம்பு இன்னைக்கு வச்சாலும் நாளைக்கு பழைய சோத்தோட வச்சு சாப்பிட்டாதான் டேஸ்ட் சூப்பரா இருக்கும். இந்த வீட்டு மனுஷனுங்களுக்கெல்லாம் எங்க புரியுது? இன்னைக்கு வச்சா அது இன்னைக்கே சட்டியை காலி பண்ணி போடணும்.
மாடனே, ஓ மாடனே, மாடனே, ஏ மாடனே, சத்த அப்படி காம்பவுண்ட் சுவரை எட்டி பாருடி, இந்தாண்ட தான் இருந்து கூப்பிடுறேன்.
என்னக்கா விஷயம்? ஏக்கா இன்னாத்துல வந்து கூப்பிட்டுட்டு இருக்கிற? மீன் குழம்பெல்லாம் வச்சிட்டியா? நான் இப்பதாக்கா மீனெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு இருக்கிறேன். ஆமா ஆமா, நீ இவ்வளோ சீக்கிரம் பரவாயில்ல சோறு பொங்கி வச்சுட்டு வந்துட்டியே.
ஆமாடி மாடனே, நானு சீக்கிரம் சமைச்சு வச்சுட்டு நம்ம பார்வதி பார்க்கலாம் அப்படின்னு போனேன். பெரிய புள்ளைய பார்க்க சொல்லிவிட்டு போன, பூனை கண்ணை உருட்டு போடும் பாத்துக்கிட்டு ஜாக்கிரதையான்னு. அவ போன பேசிக்கிட்டு விட்டடிச்சிட்டா. பூனை எல்லா சாப்பாட்டையும் கொட்டி விட்டுருச்சுடி. அதுதான் நீ சமைச்சிட்டியா என்ன, உங்ககிட்ட கொஞ்சம் சோறு குழம்பு வாங்கிட்டு போலான்னு வர வந்தேன்.
ஐயோ அக்கா, நான் இப்போதாக்கா மீனையே சுத்தம் பண்ணிட்டு இருக்கிறேன். இன்னும் சமைக்க ஆரம்பிக்கலக்கா. எப்படியும் இது சுத்தம் பண்ணி இன்னும் புளி கரைச்சி வைக்கிறதுக்கு ஒரு மணி நேரம் மட்டும் ஆயிரும்க்கா. ஒரு வேலை பண்றேன், காலையில மாமனுக்காக கொஞ்சம் பருப்பு சாம்பார் அவரைக்காய் பொரியல் எல்லாம் பண்ணேன். அது வேணா இப்போ நான் உனக்கு கொடுத்து விட்றேன், நீ அதை வச்சு சமாளிச்சுக்கோக்கா.
சரி சரி, என்ன பண்ணி தொலைது, ஆசாசியா மீன் குழம்பு வச்சு பிள்ளைங்க எல்லாம் சாப்பிடும் அப்படின்னு எல்லாம் அந்த பூனை தட்டி விட்டுட்டு போயிருச்சு. சரி அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் இந்த சாப்பாட்டை கொடு, இன்னைக்கு வச்சு நான் எப்படியும் சமாளிச்சிடுறேன்.
சரிக்கா சரிக்கா, இருக்கா எல்லாம் ஒரு கப்பில் போட்டு எடுத்துட்டு வரக்கா. இந்தாக்கா, இந்தா லட்சுமி அக்கா வாங்கிக்கோ.
குடிடி குடிடி, நான் அப்படியே வாங்கிக்கிறேன். அப்பாடா, எப்படியோ இன்னைக்கு மதிய சாப்பாட்டுக்கு வழி பண்ணியாச்சு. நைட்டு வந்து எல்லாம் க்ளீன் பண்ணிட்டு புதுசா சமைக்க வேண்டியதுதான். சரி மாடனே, நான் வரேன்டி. மதியம் வேற மாமா வந்துருவாங்க, நேரமாகுது. மாமா வேற பசியில வருவாங்க, பிள்ளைங்க எல்லாம் வேற பசியில கிடப்பாங்க. போய் சட்டு போட்டு அவங்களுக்கு சாப்பாட்டை போடணும். என்னம்மா மாடன் அக்கா வீட்டுல இருந்து சாப்பாடு வாங்கிட்டு வந்துட்டியாட்டு இருந்தது. அப்பா வர சத்தம் கேக்குதுமா, அப்பா வந்துட்டாங்களாட்டு இருந்தது. அப்பா வந்துட்டாங்க. அம்மா, உன்னையும் அக்காவையும் நான் அப்பா கிட்ட மாட்டி விடுறேனா இல்லையான்னு பாருங்க. ரொம்ப நடிக்காத ரேணு, அப்புறம் அப்பா கிட்ட சொன்ன அப்படின்னா மதியம் சாப்பாடு கிடைக்காது பாத்துக்கோ.
என்னடி லட்சுமி கையில கேரியரோட நின்றுட்டு இருக்கிற, என்னாச்சு உனக்கு? நீ மதியம் சமைச்சியா இல்லையா? எங்கேயோ சந்தைக்கு போனேன், மீன் வாங்கிட்டு வரேன், வந்து குழம்பு வச்சு வைக்கிறேன், நீங்க மதியம் வாங்கன்னு சொன்னேன், அதுக்காக தாண்டி வந்தேன். மீன் குழம்புலாம் ரெடி பண்ணிட்டியா?
அது ஒண்ணுங்க இல்லைங்க மாமா, நான் எல்லாம் சமைச்சு வச்சுட்டு வெளியே போயிட்டுனுங்களா, வரத்துக்குள்ள பூனையெல்லாம் உருட்டி எல்லாம் கீழே தள்ளி விட்டுருச்சு. அதான் மாமா நம்ம மாடனுக்கிட்ட போயிட்டு கொஞ்சம் சாப்பாடு குழம்பெல்லாம் இருந்தா வாங்கிட்டு வந்தேன். நீங்க வேற பசியில வருவீங்கல்ல.
இது என்னடி பழக்கம் லட்சுமி, புதுசா இருக்கு? வீடு வீடா போய் சோறு குழம்பு வாங்கிட்டு வர்றது. என்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தீங்கன்னா நான் வரப்பயே வேற ஏதாவது ஹோட்டல்ல சாப்பாடு வாங்கிட்டு வந்திருப்பேன்ல. இந்த சாப்பாடெல்லாம் நான் சாப்பிட மாட்டேன்.
சாப்பாடு வாங்கிட்டு வாங்கன்னு ஃபோன் பண்றதுக்குள்ள நீங்க நம்ம வீட்டுக்கிட்டே வந்துட்டீங்க. அதனாலதான் நம்ம மாடன் பிள்ளைகிட்ட போய் வாங்கிட்டு வந்தேன். அவ உங்க தங்கச்சி முறைதாங்க ஆகுது. உங்க தங்கச்சி கிட்ட சாப்பாடு வாங்கி சாப்பிட்டா என்னங்க அசிங்கமா போகுது உங்களுக்கு? வாங்க எல்லாரும் வந்து சாப்பிடுங்க, பசி டைம் வேற ஆயிருச்சு.
சரி சரி, எடுத்து வை சாப்பாடு, வந்து சாப்பிட்றோம். ஆமா, ஏன் இந்த ரேணு இப்படி அழுதுகிட்டு உக்காந்துருக்கா? என்னடி ஆச்சு உனக்கு?
என்னாலதான்ப்பா அம்மா போய் மாடன் அக்கா வீட்டுல சாப்பாடு வாங்கிட்டு வர மாதிரி ஆயிருச்சு. நானு பூனைய கண்டுக்காம விட்டுட்டுனா பூனை எல்லாமே வந்து கீழே தள்ளி விட்டுருச்சுப்பா சாப்பாட்டை எல்லாம். என்னாலதான்ப்பா இந்த தப்பு நடந்தது. அதுக்கு அம்மா என்ன அடிச்சாங்க. இவ அதுக்கேத்த மாதிரி வந்து உசுப்பேத்தி விட்டுட்டே இருந்தா. அவளும் அம்மா கிட்ட அடிய வாங்கிக்கிட்டா. அதான்பா அழுதுகிட்டு உக்காந்துருக்கா.
சரி விடு ரேணு, அல்லா வயிறு நம்ம சாப்பிட்டா கோவமெல்லாம் போயிரும். வா எழுந்துரு, போய் எல்லாரும் சாப்பிடலாம்.
எப்படியோ மக்களே, மாடனுக்கிட்ட இருந்து சோத்தை வாங்கிட்டு வந்து இவங்களுக்கு சோத்தை போட்டாச்சு. இனிமேல அடிச்சு சோறு கீறு பொங்கி தான் நாம சாப்பிடணும். கொஞ்சம் தான் சாப்பாடு இருக்குது. எப்படி இன்னைக்கு நாளும் ஓட்டியாச்சு. மக்களே, நீங்க இந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா அப்படியே ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மறுபடியும் அடுத்த வீடியோல பார்க்கலாம்.